Welcome back to our channel Manakkar Aasiriyar. பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் நாளைக்கு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானது. இப்போ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பதினாறாம் தேதி கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டும் கொடுத்துருந்தோம். பத்து மற்றும் ப்ளஸ் ஒன் தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியாகிறது. தமிழ்நாட்டில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தயார், முன்கூட்டியே வெளியாகிறது. மே பத்தொன்பதாம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் மே பதினாறாம் தேதி வெளியாகுது plus one plus two result. So அதன் அடிப்படையில் இப்போ புதிய தலைமுறையில் அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியீடு. நாளைக்கு வந்து ரிசல்ட் இல்லை, நாளை மறுநாள். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் மே பதினாறாம் தேதி வெளியிடப்படும். மே பதினாறாம் தேதி காலை பத்தாம் வகுப்பு முடிவு ஒன்பது பதினஞ்சுக்கும், பிற்பகல் மதியம் வந்து பார்த்தோன்னா பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவும் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம நிறைய நியூஸ் பேப்பர் கட்டிங்லையுமே சொல்லியிருந்தோம், டென்த்து ரிசல்ட்டும் லெவன்த்து ரிசல்ட்டும் ஒரே டேட்டில் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அது மே பதினாறாம் தேதி கன்ஃபார்ம் அப்படின்னு. அப்போ நாளைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணுங்கள். நாளை மறுநாள் உங்களுக்கு திட்டமிட்டபடி வர மே பதினாறாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மதிப்பெண் பட்டியல் தயார். பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு மே பதினாறாம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். கமெண்ட் செக்ஷன் எல்லாருமே பத்தொம்போதாம் தேதி தான் பத்தொம்போதாம் தேதி தான் சொல்லியிருந்தீங்க. இன்னை நேற்று மீட்டிங்கும் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. சிபிஎஸ்சி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணதுனால டென்த்தில் வந்து சீக்கிரமாக ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு. இப்போ அதன் அடிப்படையில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஆதரவு வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி ரெண்டு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா இப்போ பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல நாட்களில் வந்து பார்த்தோன்னா தேர்வு முடிவு வந்து பார்த்தோன்னா வெளியாக இருக்குது. இது அஃபிஷியலாக எல்லா நியூஸ் மீடியாவிலையுமே வந்துருச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன் ஸ்டூடெண்ட் தெரிஞ்சுக்கிட்டோன்னு கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மே பதினாறாம் தேதி ரிசல்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. முதல் வேலையாக உங்களோட register number date of birth எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் ஃபோனுக்கே மெசேஜ் வந்துருமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. உடனே வராது, ஒரு சில நேரத்தில் வந்து டிலே ஆகலாம். அதனால் எப்போவுமே கையில் register number date of birth இருந்துச்சுன்னா நம்ம ஆன்லைன்லேயே ரிசல்ட் பார்த்து எவ்வளோ மார்க்கு என்ன மார்க்குன்னு சொல்லி நம்ம லைவுமே வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பதினோராம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு முடிவுகள் பாசிட்டிவாக வரட்டும். தேர்வு முடிவுகள் எல்லாமே வந்து எல்லோரும் நல்லா பாஸ் பண்ணி நல்ல மார்க்கை வந்து எடுக்கணும். ஸோ நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம tenth eleventh result ரிலேட்டடாக நிறைய வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிடைக்கக்கூடிய நிறைய தகவல் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னமும் வந்து பார்த்தோன்னா எனக்கு என்னென்ன தகவல் கிடைக்குதோ அது எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So எந்த அளவுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய பிடிச்சவங்க இருந்தாலும் சரி, ஒரு சில ஹேட்டர்ஸ் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே காமனாக இந்த அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். எனக்கு கொடுக்கக்கூடிய ரிலேட்டடான அப்டேட், tenth eleventh ரிலேட்டடான அப்டேட்டு ஷேர் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.